ஃப்ரெண்ட்ஸ், நான் மிஸ்ஸஸ் Chitra Kannan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்னோடய விநாயகரை நமஸ்கரிச்சுட்டு தான் நான் வீடியோக்குள்ளேயே போவேன். விநாயகர், லக்ஷ்மி குபேரர், நந்தி பகவான் வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன். ப்ரே பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பேன். எல்லாமே நல்லா வரும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் கல்யாணத்தில் பண்ணுவா பற்றியெல்லாம் முள்ளு முறுக்கு, அது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டே இருக்கலாம் போல இருக்கும். ஆனால் ஒன்று ஒன்று தான் கொடுப்பா எல்லா இடத்துலையும் கல்யாணத்தில். ஆனால் வந்து அதே மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து எங்கள் ஆற்றுல கற்றுன்றது, நான் வந்து எங்கள் ஆற்றுல ஃபங்க்ஷனில் பண்ணுறது, என் குழந்தைகள் கல்யாணத்தில், என் தங்க கல்யாணத்தில் எல்லாத்துக்கும் ஆற்றுல வச்சு நான் வந்து பக்ஷங்கள் ஆற்றுல தான் பண்ணுவேன். எனக்கு அதான் பிடிக்கும். அதில் வந்து நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை சொல்லிக் கொடுக்கலாம், வேறு தீபாவளிக்கு பண்ணுற மாதிரி இருக்கட்டும், நடுவில் பண்ணி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் முன்னாடி ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இது வந்து ஆழாக்கு டம்ளர் எல்லாமே ஒரே அளவு தான். இதில் வந்து ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு கப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதால் 4 டம்ளர் வந்து மாவு அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, மாவு அரிசின்னு சொல்கிறா, சில பேர் பொங்கல் அரிசின்னு சொல்கிறா, போத்தீஸில் பொங்கல் அரிசின்னு போட்டிருப்பான். எல்லாமே ரெண்டுமே ஒன்று தான். அது வந்து நல்லா செக் பண்ணி இந்த மாதிரி நல்லா மாவு அரிசியை பார்த்து எடுத்துக்கோங்க. 4 டம்ளர் போட்டிருக்கேன். இது வந்து லேசாக வந்து வறுக்கணும். எப்படி வறுக்கணும்னா கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். டம்ளரை கவுத்தேன் இல்லையா, உள்ளே கொட்டி எடுத்து காட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு 5-6 ஏலக்காய் போட்டிருக்கேன். ஏலக்காய் வந்து என்ன மாமி இதில் போடுறாளே அப்படின்னு பார்க்கலாம், போட்டு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி முறுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். இது வந்து அரிசி நம்ம அரைக்கிறோம் இல்லையா மிஷினில், அது கூட சேர்த்து போட்டுடலாம். நான் இப்போ அரிசியில் இதில் போட்டுறேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து லேசாக நம்ம இப்படி வறுக்கும்போது தொட்டோம்னா ஐயோ அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வறுத்துருக்கேன். இந்த பாருங்க, ஐயம்மா தொட முடியல. அந்த சூடு இருந்தால் போதும், நம்மளால் முடியலல்ல அந்த சூடு. அதே மாதிரி பாசி பருப்பும் கை பொறுக்கிற சூடு வறுத்து தனித்தனியாக வருங்க, தனித்தனியாக வறுக்கணும். இப்போ பாருங்கள், பாசி பருப்பும் அதே மாதிரி தான். அப்பா தொடவே முடியல. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நம்ம கை பொறுக்கிற சூடு வறுத்து இதை ஆற வச்சுட்டு அப்புறமா இப்போ வந்து பாருங்கள், இது வந்து நல்லா ஆறணும். இது எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னா லேசாக ஈரத்தன்மை இருக்கும். அப்போ நீங்கள் முறுக்கு பண்ணும்போது என்ன ஆகும், சோக்கு சோக்குன்னு போயிடும். எவ்வளோ பட்டர் போட்டாலும் சரி எது போட்டாலும் சரி நல்லா வராது. அதனால் இதுதான் மெத்தட். இதுதான் நான் எங்கள் ஆற்றுல கற்றுன்றது, எங்கள் ஆற்றுல கல்யாணம் பண்ணும்போது பக்ஷணங்கள் பண்ணும்போது கற்றுன்றது. இது ஆறினதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி போடுற மாதிரி அரைச்சின்னு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிஷினுக்கு போயிட்டு முறுக்கு, முள்ளு முறுக்கு, கல்யாண முறுக்கு சொன்னேன் இல்லையா, அரைச்சின்னு வந்துட்டேன். இந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இப்படி பவுடர் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும், கொரகொரப்பு இருக்கக்கூடாது. இப்போ இது முறுக்குக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 3 கப்பு இந்த கப்பில் அளந்து வச்சுருக்கேன், காட்டுறேன். அந்த கப்பில் 3 கப்பு போட போகிறேன். 2 டீஸ்பூன் பட்டர் போருமானது. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஜீரகம், பெருங்காயம் கொஞ்சமாக இருக்கணும், ஜீரகம் அதிகமாக இருக்கணும்.
உப்பு தேவை, ருசிக்கேற்ப உப்பு. உங்களுக்கு எவ்வளோ உப்பு முன்ன பின்ன வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, கப்பு இதால் அளந்து வச்சுருக்கேன். இதால் 3 கப்பு நான் வந்து இப்போ போட போகிறேன். இப்போ 3 கப்பு அளந்து போட்டுட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம முறுக்கு மாவை எப்படி பிசைவோமோ அதேமாரி பிசைஞ்சு காமிக்கிறேன். இப்போ வெறும் ட்ரை மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்தமாரி கொஞ்சம் கொஞ்சமாக ஜலம் விட்டு கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து இப்படி தொட்டோன்னு சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து திட்டமாக எடுத்து நம்ம இந்த குழலுக்கு, நான் எண்ணெயெல்லாம் எதுவுமே பூசலை, ஆனாலும் நல்லாவே வந்து அழகாக வரும். இப்போ வந்து முள்ளு முறுக்கோட அச்சு பார்த்திங்க அப்படின்னா, இது கல்யாண முறுக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால வந்து 3 சுற்று. உங்கள்கிட்ட 2 1 ஒத்தையில் கூட இருக்கும் பார்த்திங்கன்னா, அது கூட போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்தமாரி இதில் குழலில் நம்ம மாவு வந்து ஃபில் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன் பக்கத்தில். அதாவது நல்லா பெரிய குழல் நிறையாவே போடலாம். ஆனால் ஒன்று ஃபுல் மாவும் வந்து ஒரே சமயத்தில் புழிய முடியாது. கல்யாணத்துக்கு இதுமாரி இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கு. ஒரு பீஸ் போட்டிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு புழிஞ்சு காமிக்கிறேன். நான் வந்து கல்யாண முறுக்குன்னு சொன்னேன்னுடைய அதுமாரி பெருசாலாம் புழியலை, ஆற்றுக்கு நம்ம சாப்பிட்றது இல்லையா, அதனால புழிஞ்சு இந்த மாதிரி சின்னதாக புழியிறேன். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து ஜீரகம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நாள் கிழமை நான் வந்ததுன்னா எள்ளு சேர்க்காதீங்க, ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சும்மா ஆற்றுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எள்ளு சேர்த்துக்கலாம். இது கோல்டன் ப்ரௌன் வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த கலர் வந்துடுது. இதுதான் கரெக்டான கலர். இதுக்கும் மேலே வச்சிங்கன்னா ஒரு மாதிரி தீஞ்ச வாசனை வந்துடும். அதனால் இந்தமாரி எடுத்துட்டு நல்லா ஸ்லோவாக நிதானமாக அந்த எண்ணெய் நல்லா வடியணும். அப்போ எடுத்திங்கன்னா டிஷ்யூ பேப்பர் ஆட்டம் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். என்னுடைய ஸ்நாக்ஸில் பார்த்திங்கன்னா துளி கூட ஆயில் நிற்காது. நான் வந்து இந்தமாரி நல்லா பொறுத்து இந்த மாதிரி எடுப்பேன். இப்படி எடுத்து பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது இப்போ தொட்டு டேஸ்ட் பார்த்து சொல்ல முடியாது, ஆறட்டும். அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாமே புழிஞ்சு காமிச்சிட்டு கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா சீரு முறுக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். கல்யாணத்துக்கு அவள் பண்ணும்போது என்ன பண்ணுவாள், தட்டில் புழிஞ்சு உள்ளே விடுவாள். அதுக்கும் நம்ம ஆற்றுல பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணலாம், இதோட குட்டியாகவும் பண்ணலாம். இப்போ வந்து இது நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே வந்து அப்படியே ஓட்டை மாதிரி குழல் மாதிரி தெரியும். இதுதான் வந்து நம்ம வந்து கரெக்டான பதத்தில் மாவு அரைச்சிருக்கோம், பிசைஞ்சிருக்கோம், புழிஞ்சிருக்கோன்றது அர்த்தம். இது வந்து நம்ம தீபாவளி ஸ்பெஷல்னு கூட இதை வச்சுக்கோங்க. இது வந்து பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.